ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தஞ்சாவூர்ல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நெல் கொள்முதல் நிலையங்கள். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்தது என்னன்னா இந்த வருஷம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான். அறுநூறு எங்க இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நெல் கொள்முதல் நிலையம். ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து தென்மேற்கு பருவமழைனாலும் வடகிழக்கு பருவமழைனாலும் அந்தந்த பருவத்துல நின்று நிதானமா கொஞ்சம் பெஞ்சது. நீங்க அதற்கு முன்னாடி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பேரழிவு, வரலாறு காணாத வகையில தென் மாவட்டங்கள்ல ஒரு அழிவு. இப்போ தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி இந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வரலாறு காணாத அளவுல அழிவு. அப்போ இயற்கை அழிவு ஏற்படும் போது ஒரு விவசாய அழிவு ஏற்படுது, அப்போ சரி. ஆனா போன வருஷம் ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரேஷன் கார்டுல கிட்டத்தட்ட ஒரு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கு நம்ம உணவுப் பொருட்களை கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒருங்கிணைப்பு இருக்குதா? இதெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல வந்து தலைமை அமைச்சராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஐயா உதயநிதி இருக்கணும். திருவாரூர்ல எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு, இப்ப இருந்தது நூத்தி எழுபத்தி மூணு. நாகப்பட்டினத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி எழுபத்தி ஆறு, இப்ப இருந்தது நூத்தி இருபத்தி நாலு. மயிலாடுதுறையில நூத்தி எழுபத்தி நாலு போன வருஷம் இருந்தது, இந்த வருஷம் நூத்தி நாற்பத்தி நாலு. அப்ப இதெல்லாம் எப்படி குறைஞ்சது? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ இப்ப நீங்க முடியும் போது ஆட்சி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு பொது ரகத்துக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சன்ன ரகத்துக்கு இப்போ வந்து கொடுக்குறீங்கன்னா, அப்போ இவ்வளவு நாள் அந்த நாலு வருஷம் அந்த மக்கள் பட்ட பாடு, அந்த விவசாயிகள் பட்ட பாடு, அதை யோசிக்கணுமா இல்லையா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு pon wilson அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முக்கியமான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது இந்த மழை காலத்தில் விவசாயிகள் வைக்கிற முன்வைக்கிற பிரச்சனைகள் தான். அறுவடை செய்யப்பட்டு இங்கே கொள்முதலுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிற அந்த நெல் மூட்டைகள் எல்லாம் மழையிலே நனைஞ்சு மூட்டையிலேயே எல்லாமே வந்து வளர்ந்துருக்கிறது, முளைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை.
ஸோ இந்த விஷயத்தை எட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் இதில் அரசாங்கம் ஒரு ப்ராப்பர் நடவடிக்கைகளை தான் எடுத்துட்டு வருதுன்னு அவங்க தரப்புல டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்தமாக இந்த கருத்துக்களை எல்லாம் மையப்படுத்தி பார்க்கும் பொழுது இப்போ அரசு எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்க விவசாயிகள் மையப்படுத்தின பிரச்சனையில இந்த மழை காலத்துல?
அதாவது வருமுன் காப்போம் அப்படி செயல்படக்கூடியது தான் ஒரு திறமை மிக்க ஆளுமை மிக்க ஒரு அரசாங்கமாக இருக்க முடியும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயம் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் நம்ம ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தைந்து சதவீதம் விவசாயம்தான். அதுலேயும் குறிப்பாக நெல் விளைச்சல் வந்து பெரிய அளவு.
ம்
அதற்கு அடுத்தது தான் தோட்டக்கலை பயிர்கள் அப்படின்னு வரும்.
ம்
இது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த அளவு என்னென்னா, போன வருஷம்லாம் வந்து ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து தென்மேற்கு பருவமழைனாலும் வடகிழக்கு பருவமழைனாலும் அந்தந்த பருவத்தில் நின்று நிதானமாக கொஞ்சம் பெஞ்சுது.
ம்
நீங்கள் அதற்கு முன்னாடி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பேரழிவு, வட மாவட்டங்களில் பேரழிவு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வரைக்கும் மிகப்பெரிய அழிவு.
ஆமாம்மா.
வரலாறு காணாத வகையில் தென் மாவட்டங்களில் ஒரு அழிவு.
ஆமாம்.
இப்போ தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி இந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வரலாறு காணாத அளவில் அழிவு. அப்போது இயற்கை அழிவு ஏற்படும் போது ஒரு விவசாய அழிவு ஏற்படுது, அப்போ சரி. ஆனால் போன வருஷம் பருவத்தில் கரெக்டாக மழை பெஞ்சுது. அப்போ இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்குன்னா, பெருமை மட்டும் பேசினாங்க. நெல் விளைச்சல் டபுள் பங்கு ஆயிடுச்சு, மூணு லட்சம் டன் இருக்கிறது ஆறு லட்சம் டன் ஆயிடுச்சு, மூணு லட்சம் ஏக்கர் ஹெக்டேர் விளைநிலங்கள் ஆறு லட்சம் ஹெக்டேர் விளைநிலங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு பெருமை மட்டும் பேசினாங்க. அப்போ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் அதை கொள்முதல் பண்ண வேண்டிய நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? உற்பத்தி மட்டும் சொல்லிடுறீங்க.
ம்
அப்போது அது வணிக ரீதியாக எப்படி அதை கொள்முதல் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் முன்கூட்டியே எடுத்துருக்குமா இல்லையா? ஒரு மாதம் சொல்லி நீங்கள் ஆக்சுவலாக குறுவை சா சாகுபடி வந்து குறுவையோடைய இது வந்து அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொள்முதல் செய்யலாம்.
ம்
சம்பா வந்து டிசம்பர் பதினாறுலேருந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் கொள்முதல் செய்யலான்றது கணக்கு. அக்டோபர் ஒன்றாம் தேதி பண்ண வேண்டியது நீங்கள் செப்டம்பர்லேயே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டீங்க. சரி, செப்டம்பர்லேயே ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனால் அதுக்கு தேவையான நெல் கொள்முதல் நிலையங்கள் இருந்துச்சா, கொடோன்ஸ் இருந்துச்சா? இதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க தவறிட்டீங்க. இதெல்லாமே டபுள் மடங்கு ஆகணும்.
ம்
அப்போதான் அப்படி பார்த்தா இப்போது நேரடி நெல் நெல் கொள்முதல் நிலையங்கள் வைக்கிறாங்கல்ல, அந்த நெல்லை பர்ச்சேஸ் பண்ணுற இடம், அந்த பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல என்ன இருக்கணும்னா வெறும் நீங்கள் கட்டடம் மட்டும் இருக்கிறது கிடையாது.
ம் ம்
குறைஞ்சது முப்பத்தி மூணு சென்ட்டு பரப்பளவு இருக்கணும், நூறு மெட்ரிக் டன் சேமிப்பு கிடங்கு இருக்கணும், அது குறைஞ்சது. அதற்கு மேலே உலர்த்தும் தளம் இருக்கணும், ட்ரையிங் ஃபீல்டு இருக்கணும், அப்புறம் வின்னோவிங் மிஷின் இருக்கணும், அப்புறம் மின் அணு எடை எடை மிஷின் அங்கே இருக்கணும், அப்புறம் ஈரப்பதம் அளக்கக்கூடிய மீட்டர் இருக்கணும்.
ம்
இத்தனையும் இருந்து வேலையாட்களும் இருந்தால்தான் நீங்கள் அந்த அந்த நெல் கொள்முதலையும் வேலை செய்ய முடியும்.
இல்லை, இப்போ துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொல்றார் இல்லையா, இப்போ இந்த சொன்ன அந்த செப்டம்பர் ஒன்னுல இருந்து தற்போது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஐம்பது நாட்கள்ல மட்டுமே ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கொள்முதல் நிலையங்கள் திறந்திருக்கிறோம் அப்படின்றாருல. இப்போ இந்த ஃபெசிலிட்டிஸோட தானே திறந்திருப்பாங்க.
இல்லை, அதுதான் இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கொள்முதல் நிலையங்கள் அவர் திறந்திருக்கிறேன்னு சொல்றாருல்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபதுலயே வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே கொள்முதல் நிலையங்கள், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டுலேயே ரெண்டாயிரத்துக்கு மேலே கொள்முதல் நிலையங்கள். கொள்முதல் நிலையங்கள் எப்படின்னா நீங்கள் பெர்மனண்டாக இருக்கிறது கிடையாது, சிலது தான் பர்ம அந்தந்த சீசனில் எவ்வளோ பர்ச்சேஸோ அதுக்கேற்ற மாதிரி உடனே கொள்முதல் நிலையங்களை உருவாக்குறது தான் முக்கியம்.
அது அந்தந்த சீசனுக்காக. ம்.
அதனால நீங்கள் டபுள் பங்கு உருவாக்கி இருக்கணும் இல்லையா? அப்போ விளைச்சல் டபுள் பங்குனா நீங்கள் டபுள் பங்கு உருவாக்கணும். இன்னொரு விஷயம் கோபி, இதில் என்னன்னா நாலு துறைகள் வந்து குறைஞ்சது வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும். எப்போ ஆறு மாதம் நாலு மாதத்துக்கு முன்னாலேருந்து. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை, நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன்.
ம்.
அடுத்தது பொதுப்பணித்துறை, பொதுப்பணித்துறைன்னு எடுத்தால் ஏவா வேலு. ஏனென்றால் ஏரி, குளம், குட்டை, கால்வாய் இதையெல்லாம் வந்து எப்போ திறந்து விடணும், அதில் எப்படி நீரை பராமரிக்கணும், இதில் வந்து பொதுப்பணித்துறை அண்டரில் வரும். இதை அவங்க பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உழவர் நலத்துறை, விவசாயத்துறை அமைச்சர். அப்போ விவசாயம் நெல்மணிகள் எந்த அளவுக்கு எந்தெந்த ஏக்கரை வந்து பொன் செய் நன்செய் நிலமாக மாற்றணும் அப்படின்றதெல்லாம் இவங்க கணக்கெடுக்கிறது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவுத்துறை, நம்ம P D S system, public distribution system. இதில் வந்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் டன் மெட்ரிக் டன் ஒவ்வொரு மாசமும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரேஷன் கார்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கு நம்ம உணவுப் பொருட்களை கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ இதையெல்லாம் கணக்கு போட்டு நீங்க ஒருங்கிணைந்து வேலை செய்யணும்.
ம்.
இல்லைன்னா தனித்தனியா வேலை செய்தீங்கன்னா இது ஒருங்கிணைப்பு இருக்காது. இப்போ இதுதான் பிரச்சனை. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒருங்கிணைப்பு இருக்குதா? இதெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல வந்து தலைமை அமைச்சராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஐயா உதயநிதி இருக்கணும். இதை அவங்க செய்தாங்களான்னு பார்த்தா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல இருந்த நிலவரம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தஞ்சாவூர்ல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நெல் கொள்முதல் நிலையங்கள்.
ம்.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்தது என்னன்னா இந்த வருஷம் இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான். அறுநூறு எங்க, இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எங்க நெல் கொள்முதல் நிலையங்கள். இன்னும் அதுக்கு அடுத்து இப்போ ரெண்டு நாளில் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுநூறு இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் முந்நூறு தான் இருக்குது தஞ்சையில். திருவாரூரில் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, இப்போ இருந்தது நூற்றி எழுபத்தி மூணு. நாகப்பட்டினத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி எழுபத்தாறு, இப்போ இருந்தது நூற்றி இருபத்தி நாலு. மயிலாடுதுறையில் நூற்றி எழுபத்தி நாலு போன வருஷம் இருந்தது, இந்த வருஷம் நூற்றி நாற்பத்தி நாலு தான்.
ம்.
அப்போ இதெல்லாம் எப்படி குறைஞ்சிருக்குது? இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா,
இல்லை, நீங்க இப்போ இந்த கணக்கு சொல்றீங்களே, இதே போல இப்போ உதயநிதி அவர்கள் சொன்ன விஷயம் தான். இப்போ ஒரத்தநாடு, புதூர், திருவையாறு, இப்போ இந்த பகுதிகள்ல எல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூட்டைகள் வந்து கொள்முதல் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு எட்நூறுன்னு தான் சொல்றாரு, குறைச்சு சொல்றாரு அப்படின்றாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தென்னமநாடு, ஒக்கநாடு, கீழையூர் நிலையங்கள்ல எல்லாம் டெய்லி மூவாயிரம் மூட்டை இப்போ கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி இந்த கணக்குகள்ல அவரும் சொல்றாருல. ஆனா இதெல்லாம் குறைச்சி குறைச்சி எதிர்கட்சி சொல்லுது சொல்றாங்க அப்படின்றாங்க.
இல்லை, கள நிலவரம் நீங்கள் பார்க்கணும்ல. சட்டமன்றத்தில் நீங்கள் சொல்லுவீங்க விதிவிலக்கா ஏதோ ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுவீங்க.
இல்லை, இது இப்போ பிரஸ் மீட்ல கொடுத்தது தான், இப்போ பிரஸ் மீட்ல சொல்றது தான்.
இப்போ பிரஸ் மீட் சொன்னார், சட்டமன்றத்திலே என்ன சொன்னார் அவரு?
ம்
ரெண்டு மூணு பகுதியை சக்கரபாணி அம அமைச்சரே சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாங்கள் ரெண்டாயிரம் சில இடத்துல கொள்முதல் பண்ணுறோம், சில இடத்துல மூவாயிரம் கூட கொள்முதல் பண்ணுறோம், நாமக்கல் மாவட்டத்தில் சில இடத்துலன்னு சொல்றாரு. நீங்கள் சொல்றது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நெல் கொள்முதல் நிலையம் இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நெல் கொள்முதல். ரெண்டாயிரத்துலையும் நீங்கள் ரெண்டாயிரம் நெல் கொள்முதல் நிலையத்துலையும் டெய்லி ரெண்டாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுறோமா? இல்லையே. சராசரியாக பார்த்தா எட்நூறு அறுநூறு இந்த லெவல் தானே இருக்குது.
ஒரு சராசரி தான் பார்க்கணும்.
அதுதான் அதுதான் எடப்பாடியார் என்ன சொல்றாரு, பரவல எல்லா இடத்துலையும் வர்ற செய்திகள், நீங்க ஏதோ ஒரு இடத்துல வர செய்திகள் இல்லை, பரவலா எல்லா இடத்துலையும் வர செய்திகள் என்ன, கலைஞர் கருணாநிதி ஆட்சியில எட்நூறு நெல் கொள்முதல் நிலையங்களை ஒரு நாளைக்கு வந்து எட்நூறு பர்ச்சேஸ் பண்ணாங்க, எட்நூறு மூட்டைகள். இப்போ என்னன்னா எடப்பாடியார் ஆட்சியில் ஆயிரம் பர்ச்சேஸ் பண்ணாங்க, இப்போ வந்து அறுநூறுலேருந்து எட்நூறு தான் பர்ச்சேஸ் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி சில இடத்துல ரெண்டாயிரம் பண்ணலாம், இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பண்றோம், அடுத்த நாள் குறைஞ்சிரும். இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, கிடங்குகள்ல கொடவுன்ல வந்து ஸ்டாக் இருக்குதுல்ல, ஓ குறுவை சாகுபடி போன தடவை, அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொர்ணாவாரி பயிர்கள்னு ஒரு பயிர் இருக்குது, அதாவது குறுகிய கால பயிர்கள்.
ம்
இதுதான் அந்த விவசாயிகள் சொல்றது தான். இந்த சொர்ணாவாரி பயிர்கள் வந்து குறுகிய கால பயிர்கள் வந்து ஏப்ரல் மேல நடவு செய்வாங்க. எது? சம்மர், நல்ல வெயில் இருக்கும்போது ஏப்ரல் மேல நடவு செய்து ஜூலை ஆகஸ்ட்லயே அவங்க அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ ஜூலை ஆகஸ்ட்ல அறுவடை பண்றாங்கன்னா இது ஆகஸ்ட் செப்டம்பர்ல அரசாங்கம் கொள்முதல் செய்யும். இது அன்சீசன். சொர்ணாவாரி பயிர்களும் அப்படிதான், மானாவாரி பயிர்களும் அப்படிதான், குறுகிய கால பயிர்கள். அப்போ அன்சீசன்ல இதையும் பர்ச்சேஸ். அப்போ என்ன ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பர்ச்சேஸ் இருக்கும், இருந்துட்டு தான் இருக்கும். இது சீசன், சீசன்ல அதிகமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்க கணக்கு போட்டு பர்ச்சேஸ் பண்ணா, இந்த பர்ச்சேஸ் பண்ணீங்க தெரியுமா, சம்பா சாகுபடி ஜூலை வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணீங்க. இப்போ சொர்ணவாரி பயிர்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் பர்ச்சேஸ் பண்ணீங்கல்ல, இதெல்லாம் வெளி மாநிலங்களுக்கு அனுப்ப வேண்டியது நிறைய இருந்துச்சு நெல்.
அது தேக்கம் தேக்கம் அடைஞ்சிருக்காது.
அது லாரி, ஆ அது லாரிகள் வந்து நிறையா. ரெண்டு தடவை இந்த அரசாங்கம் லாரிகளுக்காக டெண்டர் விட்டு அந்த டெண்டரை கேன்சல் பண்ணாங்க. இது ஒரு பேச்சு வருது.
ம்
அப்போ எதனால கேன்சல் பண்ணாங்க? அப்போ கடைசி நேரத்தில் அந்த லாரி கான்ட்ராக்ட் நீங்கள் கொடுக்கும்பொழுது ஒரே நேரத்தில் அது கொண்டு போக முடியுமா? இப்போ தஞ்சாவூரில் லைன் கட்டி நிற்குதா லாரிகள்? கிட்டத்தட்ட எத்தனை கன்வேயரில் போகுது, ட்ரெயினில் எத்தனை இதில் போகுது?
ம்
அப்போ இது இப்போ இப்போ நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க. இதெல்லாம் முன்கூட்டியே எடுத்திருக்க வேண்டிய நடவடிக்கைகள். இப்போ ஒரு குடோன் இருக்குது, ஒரு ரெண்டு லட்சம் மூட்டைகளுக்கு இப்போ பத்து லட்சம் மூட்டைகள், அங்கே எட்டு லட்சம் மூட்டைகள் இருக்குது. அவர் என்ன சொல்றாரு, இன்னும் ரெண்டு லட்சம் மூட்டைகள் வைக்கலான்றாரு.
ம் அது நெ நெல்லையில கொண்டு வைப்பதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குன்றாரு இப்போ.
ஆனா அந்த எட்டு லட்சம் மூட்டைகள் ஏன் போல?
ஆ
ஆஹ் அதுதான். அதாவது எவ்வளவு நீங்க ஸ்டாக் வைக்க முடியுமோ அவ்வளவுதான் பர்ச்சேஸ் பண்ண முடியும், ப்ரொக்யூர் பண்ண முடியும்.
ம்
இல்லைன்னா அங்கேயும் டிஸ்போஸ் ஆனாதான் அடுத்தது வைக்க முடியும்.
ம்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தார்பாய் பற்றாக்குறை, தார்பாய் பெரிய அளவில் பற்றாக்குறை, சாக்கு மூட்டைகள் பற்றாக்குறை, சணல் கட்டக்கூடிய சணல் பற்றாக்குறை. இப்போ இதெல்லாம் கவனிக்க வேண்டியது பறந்துபட்டு எல்லா பகுதியிலும் கவனிக்கணும். நீங்கள் தஞ்சை டெல்டா மாவட்டம் கிடையாது, டெல்டா மாவட்டம் தாண்டி மற்ற பகுதியிலையும் இதெல்லாம் இருக்கணும். இதிலெல்லாம் நிறைய குளறுபடிகள் இந்த வருஷம் ஆயிருச்சு.
ம்.
இது இந்த அரசாங்கம் வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் தான். இது நல்லா தெரியுது. அதாவது வந்த பிறகு இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு உடனே ஓடுறாங்க, வர்றாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இது அதுக்கு முன்னாடி இந்த நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன்னா இப்போ இவர் சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி முப்பத்தோ மூணு கோடியில் இருபத்தாறு கிடங்கு கட்டுறோன்னு போன தடவையே சொன்னாங்க. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, டெல்டா மாவட்டத்திலையும் டெல்டா அல்லாத மாவட்டத்திலையும் நானூற்றி அறுபத்தொம்போது கோடிக்கு இருபத்தி ஆறு கிடங்குகள் கட்ட அரசாணை போட்டாங்க போனது. இப்போ இதுல எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க? இப்போ மதுரையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நால் நாற்பத்தி ஓரு கிடங்குகள் சொல்லியிருந்தாங்க. நெல் கொள்முதல் இடங்கள் நாற்பத்தொன்று, அதுல ஒன்று கூட செயல்பாட்டுக்கு வரல. இப்போ இதெல்லாம் குறை இருக்குது இல்லையா?
ம்.
சரி, இவ்வளோ கூட வேண்டாம். நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது வருஷம் வருஷம் என்ன நடக்குன்னா, விளைச்சல் அதிகமாயிடுச்சு, மழை அதிகமாயிடுச்சுன்னா ஒரு விஷயம் செய்வாங்க அரசாங்கம். பதினேழு சதவீத ஈரப்பதத்தை தான் கொள்முதல் செய்யணும்னு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் இந்தியா அளவில் இருக்குது. இந்தியா தர நிர்ணயத்தில் அதுதான் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த காலகட்டத்தில் என்ன செய்வோம்னா, விசேஷ அனுமதி கேட்போம் மத்திய அரசுகிட்ட. இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் நாங்கள் கொள்முதல் பண்ண அனுமதி கொடுக்கணும். அதை நீங்கள் டபுள் பங்கு இப்போ விளைச்சல் ஆயிருக்குதுன்னா நீங்கள் எப்போ கேட்டிருக்கணும்? எப்போ பயிரிடுறானோ நாற்று நடுறானோ அப்பவே வந்து இந்த குரலை உயர்த்தி கேட்டிருக்கணும். எங்களுக்கு ஒரு வேளை மழை அதிகமாக இருந்து, ஏன்னா விளைச்சல் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் கொடுக்கணும்னு. ஆனால் இந்த பத்தொம்போதாம் தேதி தான் கடிதம் எழுதுறாங்க மத்திய அரசு, பதினேழு சதவீதத்தை இருபத்தி ஏழு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதமாக மாற்றுங்க எங்களுக்கு, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு.
ம்.
இது நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போ இந்த அரசாங்கம் எப்படி? இப்போ தான் அவங்க என்ன செய்கிறாங்க, மத்திய அரசு அவங்க அந்த துறைக்கு அனுப்பி, உணவு வழங்கல் துறையிலேருந்து அந்தந்த துறைக்கு அனுப்பி கிட்ட மூன்று குழுக்கள் போட்டு இப்போ தான் குழுக்களே ஆராய வரப்போகிறாங்க ஈரப்பதத்தை பார்க்குறதுக்கு.
ஆமா.
அப்போ டிலே ஆகுதா? அதுக்குள்ளே முளை விட்டுருதா பயிர்? அங்கே தெருவில் கிடக்கிற பயிரெல்லாம் முளை விட்டுருதா? அது முளை விட்டுருச்சுன்னா என்ன செய்ய முடியும்? இப்போ அமைச்சர் சக்கரபாணி அதுக்கு ஒரு புது விளக்கம் கொடுக்குறாரு. எப்படி நம்ம இவர் கொடுத்தாரு, நம்ம மாசு கொடுத்தாரு திரும்ப கிட்னி திருட்டுக்கு, அதை திருட்டுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடுன்னு சொல்லணும்.
முறைகேடுன்னு சொல்லுங்க.
அதே மாதிரி ஐயா முத்துசாமி கொடுத்தாரு, காலையில் குடிக்கிறவனை குடிகாரன்னு சொல்லாதீங்க, அது கோபம் வரும், சொன்னாரா இல்லையா? இது போல் வந்து நிறைய விளக்கங்கள் இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கள்ளச்சாராய மரணத்தில் இவரை போலீஸ் அதிகாரியை வச்சு சொல்ல வச்சிருக்காங்கல்ல, இது கள்ளச்சாராயம்னு சொல்லாதீங்க, இது அந்த விஷ இது இது எத்தனாலோ மித்தனா அது குடிச்சு தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லு. இது போல் ஒரு புது விளக்கம் ஐயா சக்கரபாணி கொடுக்குறாரு. நெல்மணிகள் வந்து முளைச்சிது அப்படின்னா எடப்பாடி ஆட்சியில் ஒரு அடிக்கு முளைச்சிது, இப்போ எங்கள் ஆட்சியில் வந்து காலடி தான் முளைச்சிருக்குது, இப்போ தான் முளை விட்டு.
இப்பதான் முளை விட்டுருக்கு அப்படின்னு.
அப்போ என் இது இது போல் விளக்கங்கள் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இது போல் விளக்கங்கள்? அப்போது உங்களுக்கு வந்து அந்த விவசாயத்தை பற்றி ஒரு புரிந்துணர்வு இருக்கணும்.
அதை உள்வாங்கி கிரகிச்சு அப்போ விவசாயம்னா என்ன, நெல்மணினா என்ன?
இல்லை, இதுக்கு மத்திய அரசு ஒரு கை காட்டுறாங்களே. இப்போ இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி இது பண்ணணும்னா அதுக்கான ஒப்புதல் இன்னும் கொடுக்கப்படலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தேதியை குறிப்பிட்டு சொல்றாரு. ஆனால் அது வந்து வழிகாட்டு நெறிமு நெறிமுறைகள் கொடுத்தது, வழிகாட்டுதல் கொடுத்த இதுதான் அந்த டேட்டு. இன்னமும் ஒப்புதல் வழங்கப்படலை. ஒப்புதல் வேற, வழிகாட்டுதல் வேற. ஒப்புதல் கொடுத்தா தானே அதை பண்ண முடியும்னு உதயநிதி அவர்கள் கேட்கிறாருல.
மீ மீத்தேன்ல நெடுவாசல்ல கொடுத்தாங்களே, Great Eastern Energy Corporation India, அதுக்கு ஒரு அனுமதியை ஒப்புதல் கொடுத்துட்டு டிஆர் பாலு விமான நிலையத்திலே சொன்னார், இந்த மீத்தேன் எடுக்கிறதுக்கு இந்த சிஸ்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்னா தமிழ்நாட்டுக்கு அப்போ வந்து பெரிய அளவில் எதிர்ப்பு கிடையாது, அப்போ தெரியாது, நாங்கள் கையெழுத்து போட்டு கொண்டு வந்திருக்கோம், அது எனக்கு மட்டும் பெருமை இல்லை, அது திமுகவுக்கு மட்டும் பெருமை இல்லை, நம்ம மக்களுக்கு பெருமைன்னு சொன்னாரா இல்லையா?
ம் ஆமாம்,
அதற்கு பிறகு பெரிய எதிர்ப்பு வந்த பிறகு என்ன சொன்னாங்க, ஒரு புது வியாக்கியானம் சொன்னாங்கல்ல, இது வந்து ஒரு புரி புரிந்துணர்வுக்கு தான் நாங்கள் கையெழுத்து போட்டோம், அவ்வளோதான். ஆ ஸ்டார்டிங்கில் விரிவாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் கையெழுத்து போட்டோம்.
அதுவும் சொன்னாங்க தெரியா. ம்
என்ன சொல்கிறீங்க? ஏங்க கல்யாணமே வானான்றாங்க, அப்புறம் மாப்பிள்ளை பார்க்கும் படம்லாம் எதுக்கு, இல்லை பெண் பார்க்கும் படம்லாம் எதுக்கு? கல்யாணம் வானாங்க நம்மளுக்கு வேணான்னு சொல்கிறோம் மீத்தேன்னு, அப்புறம் எதுக்கு அது அது பார்க்கறதுக்கு ஆராயறதுக்கு அப்படின்றதுக்கு மட்டும் அப்படின்னு. அதனால் இது போல் ஒரு விளக்கம் தான் இது. என்னென்னா சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமியை எதிர சொல்கிறார், உணவுத்துறை அமைச்சர் சொன்ன உடனே அவர் எழுந்துச்சு சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இந்த மாதிரி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியே அனுமதி கொடுத்தாச்சு, மத்திய அரசு அனுமதி கொடுத்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இப்போ வந்து நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறது என்ன அர்த்தம் அப்படின்னு. இப்போ இது வெளியே வந்திருக்குதுல்ல நம்மளுக்கு பதினேழாம் தேதி இது பதினேழு சதவீத ஈரப்பதத்தை இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் வெளியிடணும்னு கடிதம், அப்புறம் அவங்க வந்த கடிதம் எல்லாம் வெளி குழு அமைச்சது எல்லாம் வந்துருக்குதுல்ல. இப்போ அந்த மாதிரி இருபது பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் அவங்க அனுமதி கொடுத்தாச்சு. அனுமதி கொடுத்தாச்சுனாலே வழிகாட்டு நெறிமுறைகள் தானே அனுமதியே. அப்புறம் என்ன, இந்தந்த விதத்தில் இந்தந்த அளவில் நீங்கள் செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கணும்.
ம் இல்லை, அது அது வேற, ஒப்புதல் வேறன்றாங்களே.
எல்லாம் ஒன்று. செறிவூட்டப்பட்ட அரிசின்னா என்னது?
ம்
செறிவூட்டப்பட்ட அரிசின்றது அரிசியை அரைச்சி மாவாக்கி அது கூட இந்த துத்தநாகம் முதற்கொண்டு எந்தெந்த சத்து பொருட்கள் சிலது இருக்குது, அந்த சத்து பொருட்கள்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அதை மறுபடியும் கிரைன்ஸ் ஆக்கிட்டு நூறு கிலோ ஒரு மூட்டை, அதில் தொண்ணூத்தொம்பது கிலோ நீங்கள் பொது ரக அரிசியோ சன்ன ரக அரிசியோ ஒரு கிலோ இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான். இதுதான். இதுக்கு வந்து மத்திய அரசு வந்து எந்தெந்த இது எந்தெந்த அளவில் நீங்கள் இது பண்ண, அதுதான் வழிகாட்டு நெறி. எந்தெந்த அளவில் நீங்கள் கலக்கணுன்றதுதான் வழிகாட்டு நெறிமுறை.
ம்
இந்தந்த விதத்தில் இந்தந்த அளவில் கூட கலந்து தான் அரவைக்கு அனுப்பணும் அப்படின்னு. அது அரவைக்கு அனுப்பணுன்றது போன வந்துருச்சுல பத்தொன்பதாம் தேதி. அதுக்கப்புறம் எத்தனை நீங்கள் கொள்முதல் பண்ணுறீங்க எத்தனைன்றது அதுக்கப்புறம் வருது. நீங்கள் செய்யறதுக்கு வந்து இந்த வழிகாட்டு நெறிமுறை கொடுத்தாச்சுல செய்ய சொல்லி அது செய்யறது தானே அது.
ம்
அப்புறம் என்ன இருக்குது? அதனால் இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸாக சொல்கிறது வந்து ஒன்றும் நம்ம அந்த அந்த விவசாய மக்களுக்கு விடிவை தராது. அந்த விவசாய மக்கள் ஏமாந்து போய் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா அதுதான் முக்கியம். நீங்கள் உரத்துக்கு வந்து மானியம் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, அப்புறம் நீங்கள் இன்சூரன்ஸ் எந்த அளவுக்கு பண்ணுறீங்க, இதையெல்லாம் தாண்டி நீங்கள் கொள்முதல் எந்த அளவுக்கு வேகமாக பண்ணுறீங்களோ அவ்வளோ அவங்க நஷ்டத்தை ஈடுகட்ட. இப்போ ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகும் அவங்களுக்கு நெல்மணிகளுக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுத்துருந்தீங்க? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் ரூபா சொன்னீங்களா இல்லையா? அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் இப்போ என்ன செய்யணும்னா நாலாயிரம் ரூபாவாவது ஏக்கருக்கு நீங்கள் நெல்லுக்கு விளைச்சலுக்கு கொடுக்கணும். கொடுக்கணுமா இல்லையா? இப்போ தான் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்டே வரீங்க. அதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா மத்திய அரசு கொடுக்குது, நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா தான் நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் இதே வந்து நீங்கள் மற்ற நாடு இப்போ பஞ்சாப் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய் அவங்க கூட கொடுக்குறாங்க.
மாநில அரசு.
மாநில அரசு எட்நூறுரூவா கூட கொடுக்குறாங்க. நம்ம நூற்றி முப்பத்தோரு ரூபா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் கொடுக்குறோம். ப்ளஸ் என்ன செய்யறோம்னா நம்ம இது மின்சாரம் இலவசமாக கொடுக்குறோம். அந்த மின்சாரம் இலவசம் அப்படி இருக்கும்போது, ஆனால் நீங்கள் சொன்ன வாக்குறுதி என்ன? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ இப்போ நீங்கள் முடியும் போது ஆட்சி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு பொது ரகத்துக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சன்ன ரகத்துக்கு இப்போ வந்து கொடுக்குறீங்கன்னா, அப்போது இவ்வளோ நாள் அந்த அஞ்சு நாலு வருஷம் அந்த மக்கள் பட்ட பாடு, அந்த விவசாயிகள் பட்ட பாடு, அதை யோசிக்கணுமா இல்லையா? இதுக்கு மேலே என்னென்னா நீங்கள் விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்லியிருந்தீங்க தேர்தல் வாக்குறுதியில், முப்பத்தி மூணாவது வாக்குறுதியாக.
ம்.
எடப்பாடியார் ரெண்டு முறை தள்ளுபடி பண்ணார். பன்னெண்டாயிரத்தி நூறு கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கி ரெண்டு முறை தள்ளுபடி பண்ண எத்தனையோ விவசாயிகள் சொன்னாங்க, நானே கேட்டிருக்கேன், எனக்கு ஒரு லட்சம் கடன் தள்ளுபடி ஆயிடுச்சு, ஒன்னே கால் லட்சம் தள்ளுபடி ஆயிடுச்சுன்னு. அதனால தான் ஒரு விவசாயி எடப்பாடியார் போயிருக்கும்போது சுற்றுப்பயணத்தில் சொல்கிறார், ஒரு விவசாய சங்க தலைவரே சொல்கிறார், ஐயா ஒரு விஷயம், இப்போ வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுறோன்னு சொன்னார்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன செய்தீங்கன்னா, நான் ரெண்டு முறை விவசாய கடன் தள்ளுபடி பண்ணிட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் நீங்கள் செய்துட்டு ஓட்டு கேட்டீங்க, எனக்கு ஓட்டு போடா செய்கிறேன்னு சொன்னார். ஆனால் அவரை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம், உங்களை நம்பி நாங்கள் போடல, இப்போ அது எங்களுக்கு தெரியுது அதோட பலன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் என்னன்னா நிர்வாக திறமை இருக்கணும், அதிகாரம் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கணும், அந்த அதிகாரம் உள்ள உச்ச பதவியில் இருக்கிறவர் அதை பற்றி புரிந்திருக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
எல்லா துறையை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு முதலமைச்சர்ன்றவர், நான் இப்போ அரசியல் காப்பாற்றப்பட்ட சொல்றேன், இப்போ கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கோங்க, அவர் வந்து எல்லா துறையை பற்றியும் தெரியும். அந்த ஆளுமை மிக்க தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், அதே மாதிரி காமராஜர் ஐயா, அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா, எல்லாமே என்ன எல்லா துறையை பற்றியும் தெரியும். அந்த துறை அமைச்சரை கூப்பிட்டு வேலை வாங்குவாங்க.
அவ்வளவுதான். எல்லா துறையும் தெரிஞ்சவர் தான் முதன்மை அமைச்சராக இருக்க முடியும். மற்றபடி அந்த துறை அமைச்சருங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அது முக்கியமானது.
இதுல இந்த விஷயத்துல, இந்த கொள்முதல் விஷயத்துல எந்த இடத்துலயும் கொள்முதல் நடக்கலைன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, கொள்முதல் நடக்கலைன்னா விவசாயிகள் தரப்புல இருந்து புகார் வந்திருக்கணுமே. ஆனா இது வரைக்கும் எந்த விவசாயிகள் தரப்புல இருந்தும் புகார் வரலையே.
இல்ல, கொள்முதல் நடக்குது, கொள்முதல் நடக்காம இல்லை, கொள்முதல் நடக்குது.
ம்.
தேவையான அளவு நடக்குதா? இப்போ அந்த களத்திலேயே நீங்க பாக்குறோம், பதினைந்து நாள் ஆயிடுச்சு நான் நெல்லை கொண்டு வந்து போட்டு, இன்னும் வெயிட்டிங்ல இருக்கிறேன், இன்னும் என் டர்ன் வரல. அப்போ இது ஒரு பக்கம். இது கடந்த காலங்களில் என்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சு, ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கேட்குறாங்களோ அப்படின்ற கம்ப்ளைண்ட்டும் வந்துச்சு. அதே மாதிரி கொடோன்ல இருக்கிற சரக்குகள் எல்லாமே காலி ஆயிடுச்சா? இப்போ ஏத்துறதெல்லாம் என்னன்னா இப்போ பர்ச்சேஸ் பண்றது கிடையாது. இதுக்கு முன்னாடி குறுவை காலத்துல சொர்ணாவாரி பயிர்கள், மானாவாரி பயிர்கள் அந்த பர்ச்சேஸ் வந்து ஏத்திட்டு இருக்காங்க இப்போ. அப்பதானே காலி ஆகும். இப்போ இதெல்லாம் நிறைய இடத்துல குளறுபடி இருக்குது. சில இடத்துல நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரம் கூட பர்ச்சேஸ் பண்றாங்க சில இடத்துல. பரவலா நிறைய இடத்துல அந்த பர்ச்சேஸ் பண்ண முடியல. அதனாலதான் கிலோமீட்டர் கணக்குல ரோட்ல கிடக்குது இல்லை நம்ம பார்க்குறோம்ல.
ம வேலை மந்தமா நடக்குது அப்படின்னு தான் அப்படின்றத பார்க்கணும்.
ஆ ஆ அதுதான் முக்கியம். ஆனா விளைச்சல் டபுள் பங்கு.
ஆனா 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 இப்ப இந்த விஷயத்தெல்லாம் நீங்க வச்சு பொய் சொல்றீங்க. குறிப்பா மெயினா அவங்க திமுக தரப்புல சொல்றது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொய் சொல்றாரு, பொய்களை விதைச்சு விவசாயிகளோட வாக்குகளை அறுவடை பண்ணலான்னு பாக்குறாரு அப்படிங்கறத சொல்றாங்க.
இதெல்லாம் வார்த்தைகள் தெரியும். இப்ப அதை பார்க்குற விவசாயிகளுக்கு தெரியும்ல.
ஆ.
விவசாயிகள் அப்போ போய் சொல்றாங்களா? விவசாயிகளுக்கு தெரியல. விவசாயிகள் தான் நேரடியாக பார்க்குறாங்க.
ம்.
அந்த களத்தில் போய் தானே ஒரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் போய் ஒவ்வொரு இடமா பார்த்து விவசாயிகிட்ட பேசிட்டு தானே வர்றார். நம்ம காணொலியில் பார்க்குறோம்ல, மொத்த இடத்துக்கும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த களத்தில் போய் நிற்கிறார்ல எடப்பாடியார், ஒவ்வொரு பகுதியாக போய் பார்க்குறாருல. அப்போ ஏதோ ஒரு விவசாயி போய் சொல்லலாம், அத்தனை விவசாயிகளுமா போய் சொல்லுவாங்க? சொல்லுங்க. எதிர்கட்சி வேலை என்ன? எதிர்கட்சி வேலை வந்து அந்த மக்களுக்காக நின்று அரசாங்கத்திட்ட இருக்கிற குறைகளை சொல்ல வேண்டியது எதிர்கட்சி வேலை. அதை எடுத்து பிரதிபலிக்கிறது தான் எதிர்கட்சியோட வேலை. ஒரு விவசாயி தனியா நின்று சொன்னா அது எந்த ஊடகத்திலையோ இல்லைன்னா எந்த ஒரு பத்திரிகையிலையோ இல்லை எந்த காணொலியோ பெரிய அளவில் வராது.
ம்.
அந்த இடத்துல எதிர்கட்சி தலைவர் நின்று அந்த குரலை பிரதிபலிச்சார்னா அவர் தன்னுடைய குரலை சொல்ல, விவசாயிகள் குரலை சொல்றாரு. அதை பாருங்க. இன்னைக்கு என்னென்ன சீசன் தாண்டி நிறைய விளைநிலத்துல பாத்தீங்கன்னா தண்ணி எப்படி தேங்கி நிற்குது பாத்தீங்களா? சரி, இப்போ தண்ணி இயற்கையாக தேங்கி நிற்கும். மழை பருவம் த தவறி வந்தால் தண்ணி தேங்கிடும். ஏன்னா விவசாயியும் கணிக்க முடியாது. இந்த நேரத்தில் தான் பயிரிடணும், இந்த நேரத்தில் தான் நாற்று நடணுன்றது விவசாயி இயற்கையை நம்பி தான் இருக்கிறான். நீங்கள் பம்ப் செட்டு விவசாயி வேற, இயற்கையாக நம்பி இருக்கிற விவசாயி நிறையா இருக்கிறான். அப்போ அப்படி இருக்கும்போது அவன் என்ன செய்ய முடியும்? என்னதான் பம்ப் செட்டு தண்ணி வந்தாலும் இயற்கை தண்ணி மாதிரி இருக்காது. அது ஒரு பக்கம். அவன் அது அது கணிப்பாக வந்து பொய்யாயிடுது அந்த நேரத்தில். ஆனால் தண்ணி தேங்கி நிற்குதுன்னா மூணு விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். குடிமராமத்து பணிகள் சரியாக செய்யப்பட்டதா, அதுதான்.
ம்.
வடிகால்கள் தூர்வாரப்பட்டதா? கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா வடிகால்கள் தூர்வாரப்படணும். அந்த நூறு நாள் நூற்றி ஐம்பது நாள் வேலை திட்டத்தில் வந்து மெயினாக இருக்கிறது இதுதான் இருக்கும். மற்ற வேலையை விட இதுதான் இருக்கும். வடிகால்கள் தூர்வாரப்படுதா அதை பார்க்கணும். அதே மாதிரி குளம், குட்டை, கண்மாய், வாய்க்கால்கள் எல்லாமே வந்து குடிமராமத்து பணி செய்ய அந்த கடந்த காலத்தில் என்ன செய்யணும், அந்த வண்டல் மண்ணை எடுத்துகிட்டு போய் நீங்களே உரமாக போட்டுக்கலாம் அப்படின்னு எடப்பாடியார் கொடுத்ததால போட்டி போட்டுட்டு எல்லாருமே வந்து அதை குடிமராமத்து பணி பண்ணாங்க எல்லா இடத்துலையும். அப்போ வந்து பெரிய அளவில் தண்ணி தேங்காது, வயல்வெளிகளை போய் தேங்காது, இல்லைன்னா பூமிக்குள்ளே உறிஞ்சி போயிடும். இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்துச்சு. இதுதான் ஒரு அகண்ட பார்வையோடு செய்யணும்.
ம்.
இதை இந்த அரசாங்கம் செய்தாங்களா, அதுதான் கேள்விக்குறி. மற்றபடி அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், அவங்களுக்கு காப்பீடு, அந்த பயிர் காப்பீடு, வெள்ள நிவாரணம், இந்த ரெண்டு விதத்திலையும் எந்த விதத்துல நம்ம அவங்களுக்கு திருப்தியா செய்ய போறோம் அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இப்போ இதையெல்லாம் பார்க்கணும். இன்னும் மழை காலம் இருக்குது, இன்னும் எக்கச்சக்கமா மழை வரப்படுது. அப்போ இதுக்கெல்லாம் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன, மழைநீர் வடிகால்கள் எந்த அளவுக்கு இருக்குது, இப்போ சென்னை எந்த அளவுக்கு இப்போ இப்போ இந்த மழைக்கே வந்து எத்தனை இடத்துல தண்ணி தேங்கி நிற்குது, இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் எந்த அளவுக்கு தேங்கி நிற்குது, திருச்செந்தூர் கோயிலுக்குள்ளே எந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு இப்போ பார்க்குறோம்ல. அப்போ இதையெல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடிய இடத்துல தான் வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும் எல்லா அமைச்சரவையும்.
இந்த ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் இப்போ இனிமே பண்ண வரும் காலத்திலேயாவது, ஐ மீன் அடுத்த ஒரு இரண்டு இரண்டரை மாதங்களுக்கு மழைப்பொழிவு தொடர்ந்து இருக்க போது எப்படி கையாள போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். தற்போது வரைக்கும் இருக்கிற இந்த பிரச்சனைகள் தொடர்பாக உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.